அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் முதல் பாடல். அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியன் அரசே. இந்த பாடலின் விளக்கம்: இப்பிரபஞ்சத்தில் பல்வகை உலகங்களை சூழ்ந்திருக்கும் ஆகாசங்களை நோக்கும் பொழுது சிவஞான ஆகாசமே பெரிதாதல் விளங்க அருட்பெருவெளி என்றும், அதன்கண் உள்ள சிவபோக உலகை அருட்பெரும் உலகம் என்றும், சிவபரம்பொருள் எழுந்தருளும் சிவபோக மாநகரை அருட்பெரும் தளம் என்றும், அந்நகர்கண் உயர்ந்த இருக்கையில் சிவபரம்பொருள் எழுந்தருளும் திறத்தை அருட்பெரும் பீடத்தில் என்றும், சிவம் மேற்கொண்டருளும் திருவுருவை அருட்பெரு வடிவு என்றும், ஆங்கு காணப்படும் செல்வச் சிறப்புகளாகிய அருள் சிறப்புகளை அருட்பெரும் திருவிலே அமர்ந்த என்றும், சிவபரம்பொருளை அருட்பெரும் பதியே என்றும் எடுத்துரைக்கின்றார் வள்ளற் பெருமானார். சிவ ஞானமே பெரும் திரவியமாகலின் ஞானமே உருவாகிய சிவத்தை அருட்பெரும் நிதியே எனவும், ஞான சித்திகள் அனைத்தையும் நல்குவதால் அருட்பெரும் சித்தி என் அமுதே எனவும், சிவானந்த ஞானபோகம் விளைவிக்கும் மகிழ்ச்சியை அருட்பெரும் களிப்பே எனவும், போக அனுபவத்தை அருட்பெரும் சுகமே எனவும் தம்முள் அருள்ஜோதி நிறைதலால் அருட்பெரும் ஜோதியன் அரசே என்றும் இயம்புகின்றார் வள்ளற் பெருமானார். இப்படி போற்றி துதிக்கின்றார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளற் பெருமானார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.